Hello friends, welcome to Ramnad koorai Kadai Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். வாயில் வச்சதும் கரையக்கூடிய ரவா லட்டு எப்படி செய்கிறதாங்க பார்க்க போகிறோம். இந்த ரவா லட்டு ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாங்க. இது செய்கிறதுக்கான பொருட்களும் ரொம்ப கம்மி தான். ஸ்வீட் சாப்பிட்ணுன்னு தோணுச்சுன்னா பத்தே நிமிஷத்தில் டக்குன்னு இந்த ரவா லட்டு செஞ்சு சாப்பிட்றலாங்க. டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் செய்கிற இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள். வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு பேனில் அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேங்க. நெய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு வந்து உலர் திராட்சையை நல்லா இந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாங்க. ரொம்ப கருக விட்டுற வேணாங்க. இந்த அளவுக்கு நல்லா செவந்தா போதுங்க. முந்திரி வந்து ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு அளவுக்கு எடுத்திருக்கேங்க. இது கூட நீங்கள் பாதாம் கூட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி முந்திரி மட்டும்தான் சேர்க்குறேன். முந்திரி பருப்பையும் மிதமான தீயில வச்சு இந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. இப்போது உலர் திராட்சையும் முந்திரியும் சேர்த்து தனியாக ஒரு பிளேட்டில் நான் மாற்றி வச்சுட்டேங்க. இப்போ நம்ம முந்திரி திராட்சை வறுத்த அதே பேனில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிட்டேங்க. நெய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு கப் அளவுக்கு ரவை எடுத்திருக்கேங்க. ரவை வந்து எந்த கப்பில் எடுக்கிறோமோ அதில் பாதி அளவுக்கு நீங்கள் சுகர் எடுத்துக்கலாங்க. நான் முக்கால் கப் அளவுக்கு சுகர் எடுத்திருக்கேன். இப்போ ரவையை மிதமான தீயில வச்சு கைவிடாமல் நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. ரவையை கருக விட்டுறக்கூடாதுங்க. அதே மாதிரி கலரும் மாறிடக்கூடாது. நல்லா ரவை வந்து நல்லா சூடாயிரணும். கையில் நம்ம எடுத்து பார்த்தோன்னா நல்லா கொதிக்கணும். அதே மாதிரி நல்லா இந்த அளவுக்கு ரவை நல்லா உதிரி உதிரியாக இருக்கணுங்க. நான் ஒரு பத்து நிமிஷம் கிட்ட ரவையை வந்து நல்லா வறுத்துட்டேன். இப்போ இந்த அளவுக்கு ரவை நல்லா வறுபட்டுருச்சு. நம்ம ரவா லட்டுக்கு ரவையை நல்லா வறுத்து நம்ம செய்யும்போது மணமும் ரொம்ப நல்லா இருக்குங்க. சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சுங்க. ரவை வந்து நல்லா சூடாக இருக்குதுங்க. அதுக்குள்ளே ரவை நல்லா சூடாக ஆறுறதுக்குள்ளே நம்ம வந்து ஜீனி அரைச்சிட்டு வந்துடலாங்க. ரவை எடுத்த அதே கப்பில் முக்கால் கப் அளவுக்கு நான் சுகர் எடுத்திருக்கேங்க. ரெண்டு ஏலக்காய் வாசனைக்கு சேர்த்துருக்கேன். ஒரு கப் ரவைக்கு முக்கால் கப் அளவுக்கு சுகருங்கிறது போதுமானதாக இருக்குங்க. இப்போ ஜீனியை வந்து நல்லா இந்த அளவுக்கு பொடி பண்ணி எடுத்தாச்சுங்க. இப்போ ரவை வந்து ஒரு அளவுக்கு சூடாக இருக்குங்க. இது கூட நம்ம வறுத்து வச்சுருந்த முந்திரியும் திராட்சையும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நம்ம பொடி பண்ணி வச்சுருக்க ஜீனியும் சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாங்க. ரவை, ஜீனி, முந்திரி திராட்சையோட இப்போ இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சுங்க. பால் வந்து நான் கால் கப் அளவுக்கு எடுத்திருக்கேங்க. பால் நல்லா சூடாக இருக்கணுங்க. இப்போ நல்லா அந்த சூடான பாலை வந்து மொத்தமாக சேர்த்திராமல் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க.
இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணி விட்டாச்சுங்க. இப்போ எடுத்திருந்த பால் எல்லாத்தையுமே நான் நல்லா சேர்த்துட்டேங்க. பால் வந்து நல்லா சூடாக இருக்க மாதிரி எடுத்துக்கோங்க. ஆறுன பால் சேர்த்த வேணாங்க. பாலுமே பாலை வந்து மறுபடியும் ஹீட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஏன்னா ரவை வந்து நமக்கு கொஞ்சம் நல்லா வேகணும். இப்போது நல்லா எல்லா பாலையும் சேர்த்தியாச்சுங்க. நல்லா கலந்தாச்சு. இப்படியே ஒரு பத்து நிமிஷம் வந்து இருக்கட்டுங்க. அதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ ஒரு பத்து நிமிஷம் கிட்ட ஆயிடுச்சுங்க. பால் வந்து ரவை நல்லா உறிஞ்சி நல்லா வந்து நம்மளுக்கு கொஞ்சம் லூஸாக இல்லாமல் கொஞ்சம் டைட்டாக இருக்குது பாருங்கள் ரவையுமே. இப்போ இந்த பக்கம் வந்து கரெக்டாக இருக்குங்க. இப்போ இதுக்கு மேலே நம்ம ஆற விட வேண்டாம், ரவை ரொம்ப உதிர்ந்து போயிருங்க. இது கரெக்டான பக்குவம். கையில் கொஞ்சமாக நெய் தடவிட்டு நம்ம உருண்டைகளாக பிடிச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ ஒரு லட்டு எடுத்து நான் உங்களுக்கு பிச்சு காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்குன்னு சொல்லிட்டு. வாயில் வச்சதும் கரையுங்க. ரொம்ப ஈஸியான இந்த ரவா லட்டு ரெசிப்பியை கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு உங்கள் கமெண்ட்ஸை எனக்கு சொல்லுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா Ramnad koorai Kadai Kitchen subscribe பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிவிட்டு ஆல்ன்ற ஆப்ஷனை டிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற புத்தம் புது ரெசிபிஸ் நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இனி நான் வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிப்பியில் உங்களை பார்க்குறேன். Thanks for வாட்சிங்.